இந்த போட்டியில் தேர்ந்தெடுத்துள்ள தலைப்பு இறுதி நபியின் இறுதி பேருரை. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உம்மத்திற்கு, இந்த மனித சமுதாயத்திற்கு ஒரு ஆன்மீக தலைவராகவும் ஒரு அரசியல் தலைவராகவும் திகழ்ந்தார்கள். ஒரு மனிதன் பிறந்ததில் பிறந்ததிலிருந்து இறக்கும் வரை அவன் எவ்வாறு வாழ்ந்தால் தன்னுடைய வாழ்க்கையில் வெற்றி அடைவான் என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனது சொல்லாலும் தனது செயலாலும் வாழ்ந்து காட்டினார்கள். நபிகளாருக்கு தனது இந்த ஹஜ்ஜுக்கு பிறகு நாம் வஃபாத்தாகி விடுவோம் என்ற செய்தி அவர்களுக்கு கிடைத்தவுடன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனது குடும்பத்தின் பக்கமோ தன் குழந்தைகள் பக்கமோ தன் மனைவிமார்கள் பக்கமோ செல்லவில்லை. அவர்களிடம் உரையாடவும் இல்லை. அவருடைய முழுக்க முழுக்க ஒரு நோக்கமாக இந்த உம்மத்து மட்டுமே இருந்தது. இந்த உம்மத்திற்கு நாம் இந்த உம்மத்தை இந்த வழிகேட்டில் இருக்கும் பொழுது அவர்களை எப்படி அரும்பாடுபட்டு அவர்களை நேர்வழி கொண்டு வந்தோம், நமது நமக்கு பின்னாடி உங்க வழிகேட்டில் போயிடக்கூடாது என்பதற்காக வேண்டி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறுதி பேருரையில் சில பல போதனைகளை, சில பல உபதேசங்களை இந்த உம்மத்திற்காக செய்தார்கள். அதில் முதல் முதலாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சகோதரத்துவத்தை பற்றி சொன்னார்கள். இப்போது இருக்கக்கூடிய காலகட்டத்தில் சகோதரத்துவம் எந்த அளவுக்கு நமக்கு மத்தியில் இருக்கிறது என்பதை சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிஜ்ரத் செய்ததற்கு பிறகு அன்சாரி சஹாபாக்களுக்கும் முஹாஜிர்களுக்கும் மத்தியில் சகோதரத்துவத்தை ஏற்படுத்தி வைத்தார். அதனுடைய தாக்கம் எந்த அளவிற்கு இருந்தது என்று சொன்னால், முஹாஜிர் அன்சாரி சஹாபாக்களுக்கு முஹாஜிர்கள் வாரிசுகளாக ஆகிவிடுவார் என்று பயப்படும் அளவிற்கு சகோதரத்துவம் ஒரு பிணைப்பாக ஆகிவிட்டார்கள். அவர்களுக்கு இரண்டு மனைவி இருந்தால் ஒரு மனைவியை தலாக் விட்டுவிட்டு இன்னொரு மனைவி அவர்களுக்கு திருமணம் செய்து கொடுத்தார்கள். தனது சொத்தில் பாதி அவர்களுக்கு எழுதி வைத்து விட்டார்கள். அந்த அளவிற்கு அவர்கள் சகோதரத்துவமாக ஒரு பிணைப்பாகவும் இருந்தார்கள். அதனுடைய பிரதிபலிப்பு தான் இன்று நாம் இந்த அளவிற்கு நாம் முஸ்லீம்களாக இருக்கின்றோம். அடுத்தபடியாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொலையை பற்றி சொன்னார்கள். ஒரு மனிதனுடைய உயிர் மற்றொரு மனிதனுக்கு எந்த அளவுக்கு புனிதமானது புனிதமானதாக இருக்கிறது என்று சொன்னால், நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸ் ஷரீஃபிலே சொல்லி காட்டுகிறார்கள். ஹஸரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள், எந்த ஒரு ஒரு மனிதனுடைய உயிர் என்பது கஅபத்துல்லாவை விட மதீனா முனவ்வராவை விட புனிதமானதாக இருக்கிறது. உலகத்தில் பல பல நாடுகளில் இருந்து அந்த வணக்கஸ்தலமாக இருக்கக்கூடிய காபாவை சந்திப்பதற்காக வருகிறார்கள். அது எவ்வளவு புனிதமாக இருக்கிறதோ அதை விட மற்றொரு மனிதனுடைய உயிர் இன்னொரு மனிதனுக்கு புனிதமானதாக இருக்கிறது. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த பெரிய அந்த பேருரை நிகழ்த்தி காட்டினார்கள். அடுத்தபடியாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வட்டியை பற்றி சொன்னார்கள். வட்டி என்பது நமக்கு மத்தியில் எந்த அளவுக்கு ஊடுருவி இருக்கிறது என்று நாம் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். வட்டி என்பது ஒரு மனிதனை தற்கொலைக்கு சமமாக இருக்கிறது. அவன் அந்த அளவுக்கு அவனை கொண்டு சென்று விடும் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்றே சொல்லியிருந்தார். எந்த அளவிற்கு வட்டி ஒரு கேடாக இருக்கிறது என்று சொன்னால், வட்டியை எழுதுபவன், அந்த வட்டியின் பணமாக அந்த அந்த பொருளை சாப்பிடுபவன், அதற்கு கணக்கு எழுதியவர், அதற்கு சாட்சியாக இருந்த இரண்டு மனிதர்கள் அனைவரையும் நாயகம் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சபிக்கிறார்கள். நாளை மறுமையில் அவர்கள் கேள்வி கேட்கப்படுவார்கள் என்பதை நாம் ஹதீஸ் ஷரீஃபிலே காண்கிறோம். கண்ணியமானவர்களே, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த இறுதி பேருரையில் சமத்துவத்தை பற்றி சொன்னார்கள்.
இப்போது சமத்துவம் என்பது எந்த அளவிற்கு நமக்கு மத்தியில் இருக்கிறது என்பதை நாம் யோசிக்க வேண்டும். இனவெறி, மதவெறி என்று கருப்பர்கள் வெள்ளையரை விட, பணக்காரர்கள் ஏழைகளை விட சிறந்தவர்கள் என்று இருந்து கொண்டு அவர்களெல்லாம் அடிமையாக வைத்துக் கொண்டிருக்கிறார்கள் பணக்காரர்கள் எல்லாம். சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும் சகோதரர்களே. நாம் எந்த அளவிற்கு நாம் மற்ற மனிதருக்கு மத்தியில் சகோதரத்துவமாக பழகிறோம் என்பதை நாம் பார்க்க வேண்டும். இதை இன்னும் நிறைய போதனைகள் எல்லாம் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பேருரையில் நிகழ்த்தி காட்டினார்கள். இறுதியாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களை பார்த்து சொன்னார்கள், அவல்லபத்த ரிசாலா, உங்களுக்கு அனைத்தையும் நான் சொல்லி வைத்து விட்டேனா சொல்லிவிட்டேனா என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்கும் பொழுது சஹாபாக்கள் எல்லாம், யா ரசூலுல்லாஹ், எங்களுக்கு அனைத்து உபதேசங்களையும் சொல்லிவிட்டீர்கள், நீங்கள் அனைத்தையும் பூர்த்தி செய்து விட்டீர்கள் என்று சொல்லும் பொழுது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனது கையை வானத்தின் பக்கம் உயர்த்தி, யா அல்லாஹ், இதற்கு நீயே சாட்சியாக இருக்கிறாய் என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். பிறகு சொன்னார்கள், பல்லிகு அன்னி வலவாயா, என்னிடமிருந்து ஒரு விஷயத்தை நீங்கள் கற்றிருந்தாலும் சரி அதை நீங்கள் எத்தி வையுங்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். நாயகத்துடைய வார்த்தை தான் தாமதம். சஹாபாக்கள் எல்லாம் தன்னுடைய வாகனங்கள் எந்த திசையை நோக்கி இருக்கிறதோ அதன் பக்கம் இஸ்லாத்தை பரப்புவதற்காக, அல்லாஹ் பற்றி சொல்வதற்காக சென்று விட்டார்கள். இதில் நாம் கவனிக்கக்கூடிய விஷயம் என்னவென்று சொன்னால், அவர்கள் பயணத்திற்காக எந்த ஒரு ஏற்பாடும் இல்லாமல் தனது சொத்து பத்துகளை விட்டு, தனது குடும்பத்தார்களை விட்டு, தனது உறவுகளை விட்டு, அனைத்தையும் விட்டு விட்டு அல்லாஹ்வை பற்றி சொல்வதற்காக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வார்த்தைக்கு கட்டுப்பட்டு ஒரு வேதவாக்கா வேதவாக்காக தன்னுடைய வாழ்க்கையில் ஏற்றுக்கொண்டு அல்லாஹ்வை பற்றி சொல் சொல்வதற்காக சென்றார்கள். மலை, செடி, கொடி, வெயில், மழை எதுவும் பார்க்கவில்லை, அல்லாஹ் பற்றி சொன்ன சென்று விட்டார்கள். அதன்படி வந்தவர் தான் சென்னை கோவளம் என்ற ஊரில் அடங்கியிருக்கக்கூடிய தமீமுல் அன்சாரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். அவருடைய தியாகங்களுக்கு பிறகுதான் இந்த அளவு நாம் முஸ்லீமாக இருக்கிறோம் என்பதை சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். வாழக்கூடிய காலங்களில் அல்லாஹ் தஆலாவுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறுதி பேருரையில் எதை எதெல்லாம் போதனையாக சொன்னார்களோ அதையெல்லாம் தன்னுடைய வாழ்க்கையில் ஏற்று நடக்கக்கூடிய நல்ல நசீபை வல்ல ரஹ்மான் சொன்ன எனக்கும் கேட்ட உங்களுக்கும் தந்தல் புரிவானாக என்று கூறியவனாக என் உரையை நான் நிறைவு செய்கிறேன். வாஹிரு.